என் மாமியாருக்கு டிவி பார்த்தே பொழுது கழியுது. நான் தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். அத்தை அத்தை.
என்ன மருமகளே?
அத்தை இல்லை அத்தை, துணி துவைக்கணும். வாஷிங் மிஷின் லிக்விட் வேறு காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் போய் வாஷிங் மிஷின் லிக்விட் வாங்கிட்டு வாங்கலாம்.
அதனால என்னம்மா, வாஷிங் மிஷின் லிக்விட் இல்லைன்னா நான் கையில துணி ஊற வச்சு கையில துவைக்கி சோப்பு போட்டு, சோப்பு தான் இருக்குல்ல.
அத்தை இல்லை அத்தை, எனக்கு தலை வேற வலிக்குது அத்தை. எனக்கு உடம்பு சரியில்லை அத்தை. துணியெல்லாம் ஒரு பண்ணக்கூடத்து துணிக்கு மேலே இருக்கும் அத்தை. வாஷிங் மிஷின் லிக்விட் இருந்தால் வாஷிங் மிஷினில் போட்டுருவேன் அத்தை.
சரி சரி, இப்போ அழுவாத, நீ போய் உட்காந்து ரெஸ்ட் எடு. நான் போயிட்டு வாஷிங் மிஷின் லிக்விட் வாங்கிட்டு நானே துணி போட்டுடுறேன். அழுவாத, கண்ணத்தோட.
யார்கிட்ட? என்கிட்டயேவா?
செல்லதொர செல்லதொர, இங்க வாப்பா கொஞ்சம்.
என்னம்மா கூப்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, உன் பொண்டாட்டி அன்னக்கிளி இருக்கால்ல, அதான் சின்ன பொண்ணு, அவ உடம்பு சரியில்லையா, வாஷிங் மிஷினில் துணி போடணுமா, லிக்விட் காலி ஆயிடுச்சா, கொஞ்சம் வாங்கி வந்து கொடுப்பா.
ஏம்மா கையில துவைக்கிறது விட்டு என்ன வேற கடைக்கு அமிச்சுங்கிறீங்களேம்மா.
உன் பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னு சொல்றா இல்லை, நம்ம தானே பார்த்துக்கணும். ஒரு பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னா நீ தான்டா பார்த்துக்கணும். அதானே நல்ல புருஷனுக்கு அழகு.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப பேசாத, லெக்சர்லாம் எடுக்காத, விடு விடு, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
ஐயோ, அந்த சீரியலை பார்த்துட்டு நம்ம மருமலுக்கு உடம்பு சரிந்ததே கவனிக்கலையே, அவளுக்கு எப்படி இருக்கு என்னன்னு போய் பார்ப்போம். என்ன இவ இப்படி பத்துன்னு இருக்கா, என்னதான் ஆச்சு இவளுக்கு? அன்னக்கிளி அன்னக்கிளி ஏந்திருமா, என்ன ஆச்சு பத்திட்டு இருக்க, எப்படி இருக்கு தலைவலி?
ஆ கொஞ்சம் பரவாயில்ல அத்தை.
என்னம்மா டீ எடுத்துன்னு வந்துக்கிறேன், டீ குடி, குடிச்சிட்டு மாத்திரையை போட்டு பத்து ரெஸ்ட் எடு.
சரிங்க அத்தை. அத்தை டீ நல்லா இருந்தது அத்தை.
சரி சரிம்மா, மாத்திரையை போடுமா, மாத்திரையை போட்டு படுத்து ரெஸ்ட் எடு.
உங்களை மாதிரி அத்தை கிடைக்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை. நீங்க தான் என்ன நல்லா பாத்துக்கிறீங்க. நீங்க டீ கேட்கும் போது கூட என்னால எடுத்துட்டு வந்து கொடுக்க முடியாது, நீங்களே போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டேன் உங்களை. என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. நீங்க எனக்கு மாமியாரா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை.
சரி சரி, அழுவாத வீடு, கண்ணை தொடை முதல்ல. உடம்பு சரியில்லாத நேரத்தில் அழுதுன்னு இருக்க, உடம்புக்கு இன்னும் அதிகமாக ஆயிடும், அழக்கூடாது. கண்ணை தொடை முதல்ல. நான் எல்லாத்தையும் மறந்துட்டு தான் உனக்கு எத்தனை வந்து செய்கிறேன். நான் வந்து உன்னை வந்து என் பொண்ணு மாதிரி தான் நான் பார்த்துக்கிறேன், புரியுதா? கண்ணை தொடை முதல்ல.
என்னை மன்னிச்சிடுங்க அத்தை.
உன் நாத்தனார்காரியே வர சொல்லியிருக்கேம்மா, வாஷிங் மிஷினில் போட்டு அந்த துணியெல்லாம் எடுத்து போய் வந்துடணும், என்னால் மேலே ஏறி வந்துட முடியாது இல்லையா, வர சொல்லியிருக்கேன். இது மாதிரி உங்கள் அன்னிக்காரிக்கு உடம்பு சரியில்லை, வந்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு போடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். வருவா, நான் போய் பார்க்குறேன். என் புள்ளக்காரன் வாஷிங் மிஷின் பவுடர் வாங்கியாந்துக்கிறானா, லிக்விட் வாங்கியாந்துக்கிறானா, போய் பார்க்குறேன். பார்த்துட்டு தானே நான் வேலை செய்ய முடியும்.
அடடா, நம்ம போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணோன்னு தெரியல. இதுமாரி நல்ல மாமியார் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. மருமகளை பார்த்துக்கிற மாமியார் இந்த காலத்துலையும் உண்டா? நம்ம மாமியார் தான் ஃபர்ஸ்ட் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க.
என்ன சின்ன பொண்ணு உட்காந்துன்னு இருக்க? உடம்பு சரியில்லைன்னாங்க அம்மா, எப்படி இருக்கு உடம்பு? ரொம்ப முடியலன்னா சொல்லுமா, ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிட்டாடுறேன். என்ன அன்னைக்கு இவ்வளோ இரும்புற? வாமா நம்ம முதல்ல டாக்டர் கிட்ட போலாம்.
என்னம்மா ஆச்சு சின்ன பொண்ணு அன்னக்கிளி, என்னம்மா ஆச்சு, ரொம்ப இரும்புறியே, முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாமா, கிளம்புமா. அண்ணி என்ன ஆச்சு அண்ணி, ரொம்ப உடம்புக்கு முடியலையா? ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க முதல்ல. பேசாம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சிருங்க, வீட்லயே வந்து டாக்டர் பார்க்கட்டும்.
ஆ சரிம்மா, இந்த டாக்டருக்கு ஃபோன் பண்றேம்மா.
ஹலோ டாக்டர், நான் செல்லத்தோட பேசுகிறேன். கொஞ்சம் வீட்டுக்கு வாங்க, எங்கள் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போங்க, வாங்க.
நீ எதுக்குமா சின்ன பொண்ணு வெளியே வந்த? நீ பெட்ரூம்லேயே படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே?
இல்லை அத்தை, பெட்ரூம்ல இருந்தால் ரொம்ப இன்னும் அதிகமாக தெரியுது அத்தை, அதனால தான் ஹாலுக்கு வந்துட்டேன்.
ஆ, வாங்க டாக்டர் வாங்க. எங்கள் அன்னைக்கு தான் உடம்பு சரியில்லை பாருங்க. நல்லா பார்த்து சொல்லுங்க டாக்டர். என் மருமகளுக்கு அப்பப்போ தலை வலிக்குது, மயக்கம் வருது, வயிறு வலிக்குது எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. என்னன்னு கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
கொஞ்ச நேரம் இருங்கம்மா, நான் பார்த்து சொல்கிறேன். நான் கை பிடிச்சி பார்த்தாவே மொத்தம் எக்ஸ்ரே பண்ணி ஃபுல்லாக சொல்லிடுவேன். என் வாய் தான் அது ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்து சொல்கிறேன்.
என்னாச்சு டாக்டர் சொல்லுங்க.
ஒரு சந்தோஷமான விஷயம்தாம்மா, உங்கள் மருமக மாசமாக இருக்கா.
உண்மையாவா டாக்டர்? எனக்கு பேர பிறக்க போறானா? சந்தோஷம் டாக்டர்.
அப்போ நான் போயிட்டு வரேன். உங்கள் மருமகளை நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு வேலை செய்ய விடாதீங்க. அவளுக்கு ராஜ மரியாதை கொடுங்க, உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க, என்ன டிவி பார்க்கணுமோ எல்லாம் இது பண்ணணுமோ அவளை ஜாலியாக வச்சுக்கோங்க. மாசமாக இருக்கால்ல.
சரிங்க டாக்டர், நான் பார்த்துக்கிறேன் என் மருமகளை. என் மருமகளை என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிறேன். என் ராசாத்தி, என் செல்ல மருமகளே, நீ மாசமா இருக்கடா, அதனால தானே உனக்கு தலைவலி, தலை சுத்தல், மயக்கம் எல்லாம் வந்திருக்கு. வயிறு வலிக்குன்னு அடிக்கடிக்க சொல்ற இல்லையா? அது மாசமா இருக்கிறதால தான். அதெல்லாம் சிம்டம்ஸ் டா, உனக்கு தெரியலல்ல.
என்ன அத்தை சொல்கிறீங்க, நான் மாசமா இருக்கேனா?
ஆமா, இப்பதானே அந்த டாக்டர் உன் கையை பூச்சை பார்த்துட்டு சொல்லிட்டு போனாரே.
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அத்தை, அந்த கூறுக்கட்டை டாக்டருக்கு ஒன்றுமே தெரியாது அத்தை.
அனி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதா. நீ உங்களுக்கு பாப்பா பிறக்க போதில்ல. என் மருமகளா மருமகனா? சீக்கிரமா பெத்து கொடுங்க, நான் கூட ஜாலியா விளையாடணும்ல.
இவ ஜாலியாக விளையாடுறதுக்கு நான் தான் மாசமாயி புள்ளைய பெத்து பெத்து குத்துங்கணுமா இதுக்கு? ஒரு புள்ள பெத்ததுக்கே அதுவும் இது பார்த்தா தான் அத்தை அத்தைன்னு ஓடுது, இது ரெண்டாவதும் வா.
என்னடா செல்லதர, உன் பொண்டாட்டி மாசமா இருக்கால்ல, போய் அவளை பக்கத்துல இருந்து பக்குவமா பாத்துக்கோ. போய் குழந்தைய போய் ஸ்கூல்ல இருந்து இட்டுன்னு வா உன் பொண்ணை.
ஆ சரிம்மா, அதை கிளம்புறேன்.
டே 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 நில்றா, வாஷிங் மிஷின் லிக்விட் வாங்க சொன்னேன், எங்கடா வச்ச? உன் தங்கச்சி வேற ஊர்ல இருந்து துணி துவைக்கிறதுக்கு தான்டா வர வச்சேன். மேலே போய் துணி வந்துடணும், என்னாலே முடியாது. உன் பொண்டாட்டிக்கும் உடம்பு சரியில்லை தான்டா உன் தங்கச்சியை வர வச்சேன். வாஷிங் மிஷின் லிக்விட் எங்கடா வச்ச?
அம்மா, அந்த washing machine liquid washing machine பக்கத்துல எதமா வச்சுட்டு வந்தேன், போய் பாருங்கம்மா.
என்ன மருமகளே மூஞ்சி உருன்னு வச்சுங்கிற? கோவமா இருக்கக்கூடாது இந்த டைம்ல, சந்தோஷமா இருக்கணும். எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறியோ அப்பதான் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும். சரி வாமா, வாஷிங் மிஷின்ல துணி போட்டு துணி துவைக்கணும்னு சொன்னல, வா நான் சொல்லித்தரேன். அண்ணி நீங்க ரெஸ்ட் எடுங்க அண்ணி, நான் அம்மா கூட போய் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன். அம்மா நான் மறந்தே போயிட்டேமா. இப்போ அசின் வருவாள்மா ஸ்கூல்ல இருந்து, அசின் ரொம்ப ஜாலியா சந்தோஷப்படுவாமா. நான் போய் என் பொண்ணு சிம்ரன் கூட சொல்லணுமா. எப்போ வேற அசின் வருவான்னு தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அசினையும் பார்த்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்பணும்.
இதுங்களுக்கு வேற வேலையே இல்லை, அசின் கிட்ட சொல்கிறேன் சிம்ரன் கிட்ட சொல்கிறேன்ட்டு சந்தோஷப்பட்டுங்கிறாங்க. எனக்கு தானே தெரியும் குழந்தை பெற்றுக்கிற வழி என்ன என்னன்னு. முட்டை விடுற கோழிக்கு தானே வழி தெரியும்.
அம்மா அம்மா.
வாடா அசின், நான் ஸ்கூலில் முடிஞ்சிச்சா, ஒழுங்கா படிக்கிறியா என்ன? வா வந்து உட்காரு. என்ன நடந்தது ஸ்கூல்லெல்லாம் அதெல்லாம் மொத்தம் சொல்லு வா.
அம்மா அம்மா.
என்னடா அசின் அம்மா அம்மான்னு சொல்லிங்கிற, என்ன விஷயம் சொல்லு.
இல்லம்மா, இன்னொரு பாப்பா தம்பியோ தங்கச்சியோ வந்தாங்கன்னா என் மேல நீ இதே பாசத்தோட இருப்பியம்மா?
கண்டிப்பாக இருப்பேன் செல்லம், நீ ஃபீல் பண்ணாத. நீ தான் முதல் குழந்தை இல்லையா எனக்கு, மற்றதெல்லாம் அப்புறம் தான், நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
அப்பனா ஓகேம்மா, எனக்கு ஜாலியாக தாம்மா இருக்கும். தம்பியோ தங்கச்சியோ வந்தாங்கன்னா நான் பாப்பாங்கள நல்லா பார்த்துக்குவேம்மா.
என்ன அன்னக்கிளி சொல்றா அவ? சந்தோஷமா இருக்கா போல இருக்கு.
அப்பா அப்பா, நீங்களும் பாப்பாலாம் வந்துட்டா என்ன பாசமா இதே மாதிரி பாத்துக்குவீங்களாப்பா?
கண்டிப்பா இதே மாதிரி தான் சொல்ல பாத்துக்குவேன். நீ தானே ஃபர்ஸ்ட் பேபி எங்களுக்கு. அதனால நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. உன்னையும் பாப்பாவையும் நான் என் ரெண்டு கண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்.
சரிப்பா. அப்பா, எனக்கு ஒரு டவுட்டுப்பா. அம்மாவை அன்னக்கிளி அன்னக்கிளி அண்ணான்னு கூப்பிடுவேன். இப்போ என்ன புதுசா சின்ன பொண்ணு சின்ன சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுறீங்க?
நான் சொல்கிறேன் அசீன்.
சொல்லுங்கம்மா.
ஸ்கூல்லலாம் என்ன அன்னக்கிளி அன்னக்கிளி கூப்பிடுவாங்க, அண்ணா அன்னக்கிளின்னு. வீட்டிலலாம் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுவாங்க. உங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்த போதெல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாம் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுவாங்க இல்லையா? அதே பழக்கத்தில் உங்கள் அப்பா வந்து இங்கே சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுவாங்க. உங்கள் பாட்டி இருக்கா.
இப்படி தாண்டா வந்தது.